வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. ஒரே நாளில் தலைகீழ் அதிரடி ஏற்றத்துலலாம் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன? மேலும் சரிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தால் அது என்ன வாய்ப்புகள்ங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு ரூபாய் விலை உயர்ந்து 170ஆகவும் 8 கிராம் 1352 காணப்பட்டது. 8 விலையேற்றத்துடன் 1360 இருக்கு. ஒரு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை கடந்த இரண்டே நாட்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு மேலே அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை அடுத்து நம்ம 24K தங்கத்தோட விலையில ஒரு பார்வை வைக்கலாம். 24K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,524 காணப்பட்டது. மேற்கொண்டு 240 ரூபாய் விலை உயர்ந்து 12,764 8 கிராம் 1,00,192 காணப்பட்டது. 1920 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,02,112 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் ஒரே நாளில் காணப்படுற விலை. இன்னைக்கு ஒரே நாளில் சவரனுக்கு 1920 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்கள் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 2500 ரூபாய் பக்கமாக இந்த 24K தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அடுத்து நம்ம 22K தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,480 காணப்பட்டது. மேற்கொண்டு 220 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 11,700 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்திலிருந்து சரிவா மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் நம்மளுக்கு 91,540 காணப்பட்டது. 1760 ரூபாய் விலை ஏற்றத்தோட 93,600 ரூபாயாக காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை ஏற்றமானது மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்றம் சரிவா இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இந்த வாரத்தோட முதல் 3-4 நாட்கள் தங்கத்தோட விலை ஏற்றமும் பிற்பகுதியில் இருக்க 2-3 நாட்கள் வந்து சரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 8 கிராமோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500 3800 900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன் தங்கத்தோட விலை இது மாதிரி திடீர்னு உயர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது கிடுகிடுன்னு சரிஞ்சு நம்மளுக்கு ஒரு அவுன்ஸ் $4000 கீழே போச்சு. அதே போல் நம்மளுக்கு $3900 கீழே போயிட்டு இருந்தது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா $4140 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் இந்த வாரத்தோட தொடக்கத்திலிருந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது கடந்த 2 நாட்களாகவே அதிரடியான ஏற்றங்கள்ல காணப்படுது. இந்த ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்திற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையேற்றத்துக்கு தடை போடுற மாதிரி அது ரெண்டும் உயர்ந்திருக்கு. இப்படி வந்து பங்குச்சந்தை, குறிப்பாக அமெரிக்க பங்குச்சந்தை 47,400, இந்திய பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் 83,800 புள்ளிகளில் காணப்படுது. இது ரெண்டுமே இப்படி அதிரடியான ஏற்றங்களை காண்ற காரணத்தால தங்கத்திலிருந்து பல்வேறு முதலீட்டாளர்கள் வெளியெடுப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பங்குச்சந்தை பத்திரச்சந்தையில முதலீடு செய்கிறப்போ அவங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு உண்மையாக பார்க்க.